இங்கே பாரு, உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் நம்மளால முடியாத ஆத்தா, நீ உன் வேலையை பாரு போ. ஆமாம் சொல்லிட்டேன். ஏட்டா அன்பு, உனக்கு கெஞ்சி கேட்குறேன், வா அத்தை கூட வா. ஏதோ அத்தை தெரியாமல் பண்ணி தொலைச்சிட்டேன். நான் பேசினதெல்லாம் தப்பு தான், நான் அப்படி பேசியிருக்க கூடாதுதான். என்னமோ என் நேரம் என் நிலமை, அப்போ இருந்த நிலைமைக்கு நான் பாட்டுக்கு பேசிட்டேன் ஆத்தா. இனிமே அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். வா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். நான் வேணா கௌதம் கிட்ட பேசவா? இங்க பாருங்க முல்லாத்தாச்சி, எதுக்கு கூப்பிடுறியா? என் பிள்ளை உங்க வீட்டில் வந்து வேலை வேலைக்காரியா வேலை பார்க்கணுமா? உங்களால இடுப்பு உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி போச்சு, கால் உடஞ்சி போச்சுன்னு என் பிள்ளைய கூட்டி கொண்டு போய் வேலைக்காரி மாதிரி வேலைக்காரியா வச்சுக்க போறிய, அப்படித்தானே? தான் தெரிஞ்சு போச்சு உங்க நாடகம் என்னன்னு. நீங்க அதுக்கு தானே என் பிள்ளைய இழுத்துட்டு போக பாக்குறியா? இங்க பாருங்க, நான் சொல்றத முதல்ல கேளுங்க. என் பிள்ளை உங்க வீட்டுக்கு நீ வரவே மாட்டா. என் மருமகங்கார் வந்து கூட்டிட்டு போனாருன்னா கூட்டிட்டு போகட்டும், இல்லை அப்படின்னா என் பிள்ளை இங்கேயே இருக்கட்டும். உங்கள் வீட்டுக்கு உங்கள் கூட வரணும்னு அவசியமே கிடையாது. உங்கள் வாயால் என் பிள்ளைய நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னீங்க பத்தியிலா, அப்போவே என் பிள்ளைய நான் கூட்டி வந்துட்டேனா இனி என் பிள்ளைய அங்கே விடுறதா நான் இல்லை. அதனால சும்மா என் பிள்ளைய கூப்பிட்ற வேலை வச்சுக்கிறாதிய. ஆமாம், அவள் ஆட்டுக்கு போட்டு போல இங்கே அவளோட ஜாலியாக சந்தோஷமா இருக்கா. இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. அவள் குழந்தையும் நாங்கள் பத்திரமா பார்த்துப்போம், அவளையும் நாங்கள் பத்திரமா பார்த்துப்போம். நீங்கள் போங்க, எங்கள் வீட்டில் வசதி வாய்ப்பு இல்லாட்டி என் பிள்ளை நல்லா சந்தோஷமா இருக்கு. இங்கே பாரு முத்தழகு, நீ பேசாமல் இருக்கியா கொஞ்சம்? என் மருமக வாயால சொல்லட்டும். நீ என்னத்துக்கு பேசுற? நான் ஒன்று சொல்லாங்களே ஒன்பது வார்த்தை சொல்கிற. இரு அங்கிட்டு. என்ன அவன் வந்து கூட்டிகிட்டு போனாதான் அவள் வீடாது? எப்பதான் என்னதான் இருந்தாலும் அவன் வெளியூர் போனாலும் வந்தாலும் அவள் அங்கே தானே இருப்பா. உன் வீட்டுக்கு ஒன்றுக்காவது வந்திருக்காளா? இல்லை நான் தான் அவளை விரட்டி அமுச்சிருக்கேனா? ஏதோ இப்போ இந்த குழந்தை விஷயத்துக்காக அந்த ஜோசியக்காரர் சொன்னதுபடி சரி அமுச்சு விடலாம்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அதே அதிர்ஷ்டவசமாக எப்படியோ குழந்தையும் உண்டாயிட்டு, சரி இனி என்ன, அதான் நான் அமுச்சு விட்ட மாதிரி ஏதோ இதாயிட்டு சரி கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். நீ ஏன் முடியாதுங்கிற? அதெல்லாம் முடியாது. என் பிள்ளைய அங்கே நான் விடுறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. நீங்கள் போங்க. அவள் வாயால் சொல்லணுமா? அன்பு, நீயே மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருத்தா, நான் அங்கே வர முடியாது, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி அதுக்கிட்ட சொல்லிடு. ஏய் முல்ல, இந்தடி. என்னத்த என்ன நொன்னாத்த, ஆள் ஆளுக்கு உன்னை என்னம்மா வரைஞ்சு கட்டிட்டு பேசுகிறாளுங்க, அவளுக்கிட்ட நின்றுக்கிட்டு என்னடி நீ பேச்சு? அப்படி ஒன்று இங்கே நிற்கணும்னு அவசியமே கிடையாது. நீ வா, நீ வா, நம்ம போயிடுவோம். என்னம்மா வாய் பேச்சு பேசுகிறாளுவ? ஆத்தாடி இப்படியா பேசுவாளுவ? நீ வாடி. இப்பதான் இவளுக சொல்கிறாளுகன்ட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. இல்லத்த, என்னதான் இருந்தாலும் இனி அவளை கண்ணுங்கிறதுக்குமா நான் போய் கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கலான்னு ஆசைப்படுறேன். ஆனால் அதை இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. அவங்க தான் புரிஞ்சுக்கலன்னு உனக்கு தெரியுதுல்ல, நீ திரும்ப திரும்ப பேசி என்ன ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. வா போவோம். அதான் உன் மாமியாரி கூப்பிட்டால, கிளம்பு கிளம்புமா கிளம்பு. நாங்கள் தான் விட மாட்டேங்கிறோம்ல, அதனால இங்கே நிற்கிறதுக்கு அவங்களுக்கு வெக்கமா இருக்கான். அதனால தான் உங்களை கூப்பிடுதா. போங்க போங்க போங்க, எழுந்துறீங்க, கிளம்புங்க வீட்டை விட்டு. சுத்தமா என்னதான் இருந்தாலும் உன் வீட்டில் நான் பொண்ணு எடுத்திருக்கேன், அதை யோசிச்சு பேசு, புரிஞ்சுதா?
என்ன இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற? கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையே கிடையாது. என்ன இன்னைக்கு? அப்படியா? போதும் ஆயா, போதும். உங்களுக்கு நான் ம- மரியாதை கொடுத்ததும் போதும், உங்களை நான் மரியாதையை நடத்தினதும் போதும், எல்லாம் போதும். பண்ணதுக்கு தான் திருப்பி நல்லா எங்களுக்கு செஞ்சிட்டிய. அதனால இனி உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு பேசாம இருக்கலாம். ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுறாவ. நான் அதெல்லாம் கேட்டுக்கலத்தா அன்பு. உன் வாயால நீ அத்தைகிட்ட என்ன சொல்றியோ அதை சொல்லு. அதை நான் கேட்டுட்டு நான் போறேன். என்ன ஆ, சொல்லுதா, வாயை திறந்து சொல்லு. ஏன் அமைதியா இருக்க? உன் வாயால உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு. இவங்க அவங்கெல்லாம் ஏதேதோ பேசுறாங்க, அதெல்லாம் நான் கேட்டுக்க விரும்பல. சொல்லு அன்பு, சொல்லு. ஏய் சொல்லுடி, வர முடியாதுன்னு சொல்லுடி. வாயை மூடிட்டு உம்முன்னு நிக்கிறா இவ ஒருத்தி. சொல்லுடி, முதல்ல சொல்லுடி. யார் இப்ப என்ன வந்து கூப்பிடுறியா? எங்க கூப்பிடுறியா நீ வந்து? என்ன அன்பு கோவப்படுற? எடி உன் அத்தடி நானு. யாருக்கு யார் அத்தை? என்னடி அத்தை அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடுவ, இன்னைக்கு யாருக்கு யார் அத்தைன்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இங்க பாரு அன்பு, என்ன இல்ல என்னன்னு கேட்டேன். யாருக்கு யார் அத்தைனா நான் என்னத்த சொல்ல? நீங்க எனக்கு அத்தையா? அப்புறம் நான் உனக்கு மருமகளும் கிடையாது, நீங்க எனக்கு அத்தையும் கிடையாது. நம்ம உறவு என்னைக்கு எங்க அப்பத்தாவையும் எங்க அம்மாவையும் எனக்கே தெரியாம எங்க வீட்டுக்கு வர சொல்லி என்னை கூட்டிட்டு போக சொன்னீங்களோ அப்பவே முடிஞ்சு போச்சு. இப்ப குழந்தைன்னு ஒரு விஷயம் வந்ததும் அம்மா மருமகளே வாமா வாமா நம்ம வீட்டுக்கு, உன்னை நல்லா பாத்துக்கிறேன், அது என்ன கண்ணு கருத்துமா பாத்துக்கிறேன், என்ன ஒரு கதை. ம், இதெல்லாம் நம்பிடுவோன்னு நினைச்சியா நீ? நீங்க வாங்க போங்கங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட எனக்கு வரலையே வாயில. ஐயோ அப்பா வந்து என்னை அமுச்சு விட்டதும் இல்லாம என் தாலியை கொடு என் தாலியை குடுறி குடுறின்னு என்கிட்ட எவ்வளோ வம்பு பண்ணீங்க வந்து. நான் எவ்வளோ அழு அழுதேன்னு அந்த கடவுளுக்கு தெரியும். நான் அழுத அழுகைக்கும் என் கண்ணீருக்கும் பரிசாதான் எனக்கு கடவுள் குழந்தை கொடுத்துட்டாரு இப்போ. அது தெரியுமா உங்களுக்கு? இப்ப வாமா மருமகளே, எந்த மூஞ்ச வச்சுட்டு எந்த வாயை வச்சுட்டு இங்க வந்து வாமா மருமகளே பாடிட்டு இருக்கியா? ஆ, அதுவும் மாமியாரும் மருமகளும். ஆ, இங்க பாருங்க, நான்லாம் வர முடியாது. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னு, உங்களுக்கு முடியலன்னொன்னு அங்க வீட்டு வேலை பார்க்க நான் வரணும். என்ன நல்ல மனசி மாதிரி அங்க கூட்டிட்டு போவியா? கூட்டிட்டு போயிட்டு அங்க நல்லா வச்சு, ஏம்மா அந்த வேலையை பாரு, ஏம்மா இந்த வேலையை பாரு, அடி அதை பாரு இதை பாருன்னு சொல்லி வேலை வாங்குவியா? ஆ, என்ன டாக்டரு நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் வந்தா நான் ரெஸ்டே எடுக்க முடியாது. நான் பாட்டுக்கு என் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா சூப்பராக ராணி மாதிரி இருப்பேன், ஜாலியாக இருப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கள் அம்மா எனக்கு பிடிக்கிறத செஞ்சு கொடுப்பாங்க. என் அப்பத்தா என்னை நல்லா காலமுக்கி பார்த்துப்பாங்க. இங்கே நான் அப்படி இருக்கேன். உன் வீட்டில் வந்து வேலை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. என் குழந்தைய சேஃபாக நான் பார்த்துக்கணும் அப்படின்னா, பத்திரமா நான் பெற்று வளர்க்கணும் அப்படின்னா என் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஒரு வேளை என் புருஷன் வந்து வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாருன்னா.
என்ன அன்பு, என்ன இது வாய்க்கு வந்தபடி பேசுற? நீ தான் நான் எவ்வளோ பேசினாலும் க ஏத்துப்பியே, எவ்வளோ பேசினாலும் கேட்டுப்பியே, அப்பவே நான் மத்த தானேன்னு சொல்லி மறந்துடுவியே. இன்னைக்கு மட்டும் உனக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ பேச்சு பேசுற? சொல்லு அன்பு. அத உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுதா? ஒருவேளை என் வீட்டுக்கார் வந்து வா அன்பு நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா அப்பவும் நாங்க வருவேன்னு கனவுல கூட நினைக்காதியா. என்ன அப்பவும் வர மாட்டியா? அப்புறம் அப்பவே சொல்வேன், இங்க பாரு கௌதம், நான் உன் கூட வாழணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போக கூடாது. நாம வேற எங்கேயாவது போயிடலாம். இல்ல அப்படியா என் அம்மா வீட்டுல நீ இரு, இல்ல அப்படியா வேற ஒரு வீடு கட்டு, நம்ம அங்க போயிருக்கலாம். ஆனா உன் அம்மா கூட இருக்கணும்னு என்ன கூப்பிடாத கௌதம்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவேன். ஆமா, அதுக்கு ஓகேன்னா உங்க பையன் கௌதம் என்ன கூட்டிட்டு போகட்டும். இல்லையா நீ வேணான்னு அவரும் முடிவு பண்ணி விட்டாருன்னா சரி, நான் எங்க குழந்தை என் குழந்தைய வச்சுட்டு சூப்பரா இருப்பேன். ஏன் சின்ன வயசுல என்ன வச்சுட்டு என் அம்மா தனியா இல்லையா? இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்காங்கல்ல என்னையா? ஏன் நான் என் பிள்ளைய வளர்க்க மாட்டேன்னா என்ன? அதெல்லாம் சூப்பரா வளர்ப்பேன். ஓகே, புரிஞ்சுதா? முத்தழகு, உன் பிள்ளைய பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இல்ல? எவ்வளோ பேச்சு பேசுறா, எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டு இருக்க இல்ல? என் பிள்ளைய பார்த்து நான் பெருமைப்படுறேன், அது பேசுறத பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். என் பிள்ளைய இந்த அளவுக்கு பேசுறா அப்படின்னு எப்படி பேசுறா பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேன். என் பிள்ளை இப்ப மாதிரி தைரியமா இருக்காளேன்னு சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, அவ சொன்னதான் நடக்கும். போயிட்டே இருங்க, உங்க கூடலாம் அவ வர மாட்டா. இவ ஒரு மானங்கிட்டவ, வெக்கங்கிட்டவ, ரோசங்கிட்டவ. இவ்வளோ பேச்சு பேசுற அளவு நின்றுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கா பாரு. சே, நான் போறேன்டி, நீ அவள்கள்ட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு பேச்சு வாங்கிக்கிட்டு நில்லு. ஆமா ஆமா, உங்களுக்கு ரோசக்காரியில நீங்க. ஆமா, நீங்க கிளம்புங்க. முத்தம்மா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நாச்சி, நீ என்ன அவன் தெரியாது. என்ன நாச்சியா? உனக்கு என்னடி மரியாதை? மா, அவங்கள்ட்ட ஏன் பேசிக்கிட்டு? முத்தம்மா, உங்க அம்மா பேச்சு சரியில்லை, பாத்துக்கோ, சொல்லி வை. அப்போ என் கூட வரமாட்டா இல்ல? அவ எத்தனை தடவை தான் வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லுவா. வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டால, அப்புறம் ஏன் வரமாட்டா வரமாட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய? இல்ல முத்தம்மா, இவ அப்படி சொல்லுவான்னு நான் நினைச்சே பார்க்கலையே. நானே நினைச்சு பார்க்கல. என் பிள்ளை மாத்தி சொல்லிடுறாளோ என்னமோன்னு. நல்ல வேலை மாத்திலாம் சொல்லல, சூப்பரா சொல்லிட்டா. சரி, இதுக்கு மேல நான் கெஞ்சிங்க கேட்டு ஒரு பிரயோஜனம் ஆக போறதில்ல. போறேன், நான் கேடோ கேட்டு போறேன். நீ எங்கிட்ட என் பேரனும் பேத்தியும் நல்லபடியா பெத்து வளர்த்தா சரிதான். என்னைக்காவது நீ தேடி வரலாட்டியும் என் மகன் தேடி வராட்டியும் அந்த பேரன் பேத்தி அப்பத்தானு வந்து நின்றாதா? அது வந்து நிக்காதா? அது என்ன தேடி வராதா? வரும் ஒரு நாளைக்கு அப்பத்தான்ட்டு வந்து நிற்கும். அப்ப பா பிள்ளை நான் கொஞ்சிக்கிறேன். சரி, நான் போறேன், இதுக்கு மேல எங்கேயே நிற்கணும்.
ஏய் முல்லா,
ஏண்டா ஏன் இப்ப கத்துற?
நான் கத்துறேனா? அன்பு வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றியா?
உன் பொண்டாட்டி தான் வந்தா, அவள்கிட்ட கேளு. ஏங்க
உனக்கு கொடுத்ததெல்லாம் பத்தாது போல.
கொடுத்ததெல்லாம் பத்தாதா அப்படின்னா?
என்ன அப்படின்னா இங்க வந்து அந்த பிளேட் என்ன வம்பு பண்ணிட்டு இருக்க? அந்த பிள்ளை இந்த நேரத்துல இருந்து நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், அதையும் நீ கெடுத்துருவ போல. அந்த பிள்ளை சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதோ?
சேச்சா, அன்புவ நம்ம வீட்டுக்கு வாடின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேங்க. ஆனா அவ வர முடியாதுன்னு சொல்றாங்க. இங்கே தான் இருப்பாளாம், நம்ம வீட்டுக்கு வாசப்படியில் கூட அடி எடுத்து வைக்க மாட்டேன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. இனி ஜென்மத்துக்கு வர மாட்டேன்னு சொல்றாங்க. அதாங்க அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
எங்க எங்க அந்த குச்சி ஏதாவது கிடக்கா? அன்பு ஏதாவது இருந்தா கொண்டு வாமா. குச்சி எடுத்தா ஏன் இரு, ஏதாவது கிடக்கான்னு பாத்துட்டு வரேன்.
ஏண்டி தேவையில்லாம புருஷன் என்னமோ எடுக்க போறாண்டி, அவன் பாட்டு குச்சி கிச்சி எடுத்தாந்து வெளுத்த போறாண்டி. நான் என்னதான் சொல்றேன், புரிஞ்சுக்காம அப்படி பண்றாரு இவரு. உன்னை அப்பையிலேருந்து வாடி வாடி வீட்டுக்கு போலான்னு கூப்பிட்டேன், வந்தியா நீ? வராம இப்போ புருஷக்கிட்ட அடி தான் வாங்க போறேன்னு நினைக்கிறேன். ஆமா, இவர் வேற புரிஞ்சுக்காம ஒன்று ஒன்று பண்ணி என்னை அடிச்சே கொன்று வர போல மனசன்.
அங்கே நில்லு, வந்துடுறேன் இன்னைக்கு. உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி முல்லா.
இப்போ ஒன்றும் இல்லை, வாடி ஓடிடுவோம். இருங்கத்த, இவருக்கு பயந்து பயந்துட்டு ஓட முடியுமா? அதுக்கு அப்ப அடி வாங்கு.
முத்தம்மா நீ அந்த பக்கம் போவே, இவள இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
நான் அப்ப என்னங்க பண்ணேன்னு இவ்வளோ பெரிய குச்சியை தூக்கிட்டு வந்து அடிக்க வரியா?
என்ன பண்ணியா? அந்த பிள்ளை எங்க போனாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டா. இப்ப எதுக்கு வந்து இங்க அழுது சீன் போட்டுக்கிட்டு இருக்கா? ஆ ஒன்னா நீலாம் எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டா. அன்னைக்கு கூட அடிச்சு உன் இடுப்பு எலும்பெல்லாம் உடச்சுனே, அப்ப கூட உனக்கு இன்னும் புத்தி வரல. திரும்ப திரும்ப அந்த பிள்ளைகிட்ட வந்து வம்புழுக்கிறான்.
டே டே டே, ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு தடி அடிக்க? இன்னியோட அவ செத்தாலும் செத்துருவா போலயே. முள்ள முள்ள எந்திரிச்சு வாடி. அப்பவே இவளை கூப்பிட்டே படுபாவி வந்தாளா? இப்ப அவங்கிட்ட அடி வாங்குறதுக்குனே இங்க நின்றுப்பா போல. அவ ஒரு மருமகனு பெரிய இவன்னு கூப்பிட வந்திருக்கிறான். பாவி கிழவி சும்மா இருந்தவளை வாடி போய் கூப்பிடுவோம், ஒரு வார்த்தை கூப்பிடணும்டி. உனக்கு அப்பதான் இங்கே வந்து வேலை வெட்டி செய்வா, நீ சும்மா இருக்கலாம். இந்த மாதிரி முடியாத நேரத்தில் எப்படி கஞ்சி தண்ணி ஆக்குவேன்னு கூப்பிட்டுச்சு இந்த கிழவி. இந்த கிழவி கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன். அப்பமும் அவளுக்கு வரமாட்டான்னு நினைச்சு சொன்னேனே, இந்த கிழவி கடைசியில் நான் வந்தேங்குது.
அன்பு நீ எதுவும் கோச்சுக்காதம்மா, இவளெல்லாம் இப்படியே விட்டா சரியே வராது. இவ என்ன பண்ணாலும் பண்ணுவா. நான் கூட இவளை காணுமே நினைச்சு வந்தா அப்பதான் சொன்னாங்க இது மாதிரி உங்க வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு. அப்பதான் நினைச்சு ஐயோ திரும்பவும் அந்த பிள்ளைய நிம்மதியா இருக்க விடாம போய் தாலியை குறி அதை குறி இதை குறின்னு கேட்க போயிட்டா போல அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி நடந்துட்டு இருக்கு.
சொல்லுடி அன்பு, நான் என்ன உன்கிட்ட அப்படியே கேட்க வந்தேன்? சொல்லு, அவர்கிட்ட சொல்லுடி, நான் அதுக்காக வரல அப்படின்னு சொல்லு. ஏண்டி வாய் மூடிட்டு நிக்கிற? இவளுக்கெல்லாம் பட்டாலும் புத்தி வராது. அப்பவே வாடி வாடின்னு தலையால அடிச்சிட்டேன். வந்தாளா? வராம இப்ப எப்படி பண்றா, இப்படி அடி வாங்கிட்டு இருக்கா. பாவம் வா. டேய் விட்றா படுபாவி விட்றா.
பாவம் தானே அவ. என்னதான் இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டிடா முல்ல, பாவம்டா, விட்டு தான் தொலையே. உனக்கு என்ன அவ மேல அப்படி ஒரு கொலவெறி இந்த அடி அடிக்க?
இவெல்லாம் இருக்கிறத விட செத்து போறது எவ்வளவோ மேல். இவளால தான் என் குடும்பம் சின்ன பின்னாயி, என் மகன் ஒரு பக்கம், என் மருமகன் ஒரு பக்கம்னு குடும்பமே சின்ன பின்னாயி அங்கங்க பிரிஞ்சு கிடக்கு. எல்லாம் எதனால? இவ இருக்கிறதுனால தானே. இவ இருக்கிறதுக்கு போய் சேரலாம்.